தானாகிய பொன்னும் கைலாசமலையில் தக்க சிவனாரும் வீற்றிருந்தார். இருந்தார் அசுரர்களும் பாதாளத்தில் மகிழ்ச்சி முகில்வண்ணன் சக்கரத்தால் மருந்தி இருந்ததோர் அசுரகுலம் மகிழும் படிக்கொரு ராஜஸ்திரீ விரும்பி துயர் நீங்க பெற்றெடுத்தாள் வீர புலி போன்ற ஒரு அரக்கனை. பெற்றெடுத்த பிள்ளை தன்னை பிரியமுடன் தான் வளர்த்தார். பிள்ளையை அழகாக தான் வளர்த்து அவள் ராஜ வம்சமானபடியால் தன் மகனை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வளர்த்து 16 வயது என கண்டதும் வாரி அலைசூழும் உலகமெல்லாம் இந்த மகனுக்கு பட்டம் சூடுகின்றாள். பட்டம் சூடி மகன் நாட்டை வரிசையாக ஆளுகின்றான். ஆதி அலைசூழும் உலகமெல்லாம் வரிசையுடன் ஆண்டான் வல்லரக்கன். ஆண்டு வருகின்ற நாளையிலே அரக்கனுடைய நெறிமுறைகளை கேளுங்கள். தானம் தர்மம் என்பதை அத்தனையும் மறந்தான். மறந்த பொழுது இந்த அரக்கனோடு மற்ற அரசர்கள் பகையானார். அப்பொழுது இந்த அரக்கனாகப்பட்டவன் யோசிக்கின்றான், வெல்ல படை நமக்கு இல்லையே என்று அங்கே இருந்து அங்கே நினைக்கின்றான். அப்படி நினைக்கின்ற போது வல்ல கடிபதி காலால் இல்லை, கனத்த போர் செய்ய படையும் இல்லை. இப்படி படைகளெல்லாம் இல்லாமல் இருந்து ஏன் இந்த அந்நிதமாக ஆட்சி செய்திருக்க வேண்டும்? நன்றாக ஆட்சி செய்திருந்தால் இவருக்கு இவ்வளவு ஒரு கஷ்டம் வந்திருக்குமா? வந்திருக்காதல்லவா? தான் தானே கஷ்டத்தை வரவழைத்து இருக்கின்ற போது சிற்றரசர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஆண்டு கொண்டிருக்கின்ற நாளையிலே அரக்க நெறிமுறை செய்யாமலே தான தர்மங்கள் ஒன்றும் செய்யாமல் தானே மறந்தானே வல்லரக்கன். மறந்த பொழுதில் அரக்கனோடு மற்றும் அரசர்கள் பகையானார். சிற்றரசர்கள் ஒன்று போல் சேர்ந்து பகையானார் அரக்கனோடு. 56 தேச ராஜாக்களும் சேர்ந்து இந்த அரக்கனோடே படையெடுத்தார்கள். படையெடுத்ததோர் நாளையிலே பாரில் தனையாண்டான் வல்லரக்கன். அடைய தமை வெல்ல வேணும் என்று அஞ்சி பயந்தானே வல்லரக்கன். எல்லா பெயர்களும் படையெடுத்து வருகின்றார்களே, நாம் என்ன செய்ய முடியும் என்று பயந்து நமக்கோ வல்ல கருவழி காலாளிலை வணங்க போர் செய்ய படையும் இல்லை, வெல்ல படை நமக்கு இல்லை என்று இருந்து நினைத்தானே வல்லரக்கன்.